ಎಲ್ಲರಿಗೆ ನಮಸ್ಕಾರ ರೀ ಯಾರ್ಯಾರು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ವೀಡಿಯೋಸ ನೋಡಕತ್ತಿದ್ರೆ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಮಗಲಾಗಿರೋ ಗಂಟಿನ ಡಣ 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 ಅಂತಂದ ಹೊಡಿರಿ ಅಂದ್ರೆ ನಾವೇನಾರ ವಿಡಿಯೋಸ್ ಹಾಕಿದ್ರೆ ಫಸ್ಟ್ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ನಿಮ್ಗೆ ಬರ್ತಾವ್ರಿ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಮಗಲಾಗಿರೋ ಗಂಟಿನ ಡಣ ಡಣ ಅಂತಂದ ಹೊಡಿರಿ ಯಾವಂದ್ರೆ ಕೂಡ ಹಿಂಗ ರಮ್ಮನ ಕೆಡ್ವಿದ್ಕ ನೋಡ್ತೀಯ ಇದೆ ನಮ್ಮಕ್ಕ ಎಷ್ಟು ಮಾತಾಡ್ತಾ ಇವ ಅಂತ ಕೂಡ ಇಂತ ಕೂಡ

சதீஷ் ஊர் விடத்தூர் அந்த இல்லது நீ நான்கே சப்பன் மாரி குழுவ குள்ளேச்சனை மத்திய மாதா சல சல சொல சா மாதா தீர் கூட் ஆஹ் அக்கி மத்தாயி தங்கேசர்லி மார்க்கு தோலி நானும் ஊர் அஹ் சென்ன ஊர் குக்கோரவ இக்கே நம்ம கூட்டியான மாதா மாத்தாட சும்னா இ தகிச்சிவாங்க கே தகிங்க விட்டுவிடக்க அவ ஏன்னா கேதா விடதே எல்லா சும்னாகிட்ட நான் நோட் தான் மாத்தாடுத்துங்க ஹோன் போட்றீத்திஷா ரொட்டி மாட்ட சம்பாஸ்கீப்பா மாடுங்க நன்காத்தியாரா அரே ரே இல்ல அய்யா சனவ நங்கொடுத்த கேத்தியலா நான் கொடக்க இல்லை நான் கொடுத்து இது மாத்தீ கொடுத்தானே ஆ ஆஹ் ஏன்பாட் நீக்கொட்ரீன் ஒட்டில் தின்பக் அன்சத்து ஒட்டஸ்தீல்ல நான் அதுக்கு அண்டாக் தானே கச கசாத ஒடாதீ நானே பல்யாட் கொடு ஆ நீக்கேசாஸ் தோத்திச்சன ஆக மக்கொந்த பல்யாது எல்லாம் பல்லை எல்லாம் ஆஹ் மத்த நீ சம்பெக்கி திட்டு சப்பிச்சி கதசிட்டு ஒர்கி கொட்ட இதே சப்பாட்தா கொடுத்த

ಒಗದ ಹಿಂಡಿ ಒಣಗ್ತಾನಂಬಸ್ಕಿ ಪಲ್ಯ ಮಾಡಿಟ್ಟ ಹೋಗಿ ಕುಕ್ಕಿ ಹಾಕಿ ಬಿಡ್ತಾನೆ ಆತಗೆ ಅಲ್ರಿ ತೀರಾ ಬೇಜಾರ ಆಗ್ಬೇಡ್ರಿ ಅತ್ತೀರ ಹಂಗ ನಿಮ್ ಕೂಟ ನಕ್ಲಿ ಮಾಡ್ತಾರ ಅದನ್ನೆಲ್ಲ ಯಾಕ ತಪ್ಪಾಗಿ ತಪ್ಪು ಹೊಂತೀರಿ ನಾಡ್ರಿ ಒಂಗ್ ನೋಡ್ರಿ ಹಾಂಗಲ್ ಬಿಡಲ್ಲ ಎಲ್ಲ ಸಲ ಸಲ ಸಲಸ ಮಾತಾಡ್ತೈತಿ ಹಿಂದೂ ಗೊತ್ತಾಗಲ್ಲ ಮುಂದ್ ಗೊತ್ತಿಲ್ಲ ಹಂಗ ಮಾತಾಡದ ಮಾತಾಡದ ಅಮ್ಮ ಮತ್ತ ರೀ ಎಷ್ಟು ನೋವು ಅಕ್ಕನದ ಆಟನ್ ಗೊತ್ತೈತಿ ನಮ್ಮ ಮಕ್ಕಳ ഹോലി ബിട്രി ഐയ് യാക്കിരി സുമ്ന തെൻ കി കേ തെൻ കി വ്യാഗടക്ക അവർ ഹാഗാര അന്നെ ഗോത്ത നമഗ് മതാടദദിവ്യാഗ ചീർത്തീരി എണേക്കായി വിട്ടുവിടക്കേൻ ഹേഴദ നീന സൊസിയന്റേ യാര സൊസിയാ നടിയ നടിയ തകൂട ദൂടി ആ അരമേ മനസ് ആ നീനേ ചെന്നവ എല്ലോ അന്ന പൂച്ച ബേക്കാത്തി നമ്മ മക്ക ഇല്ല അന്ന്ര ഗിത്ത ബണ്ണ எல்லை பண்ணி அல்ல அடிம குத்கோத்தி ஏனாரு வார இதே மாட நான் சம்பாஸ்க்கே ஆகப்பா தினங்க ஆகத்தி ஆ நடி நடி எவ இல்லே குத்க அந்த நீங்க குத்துவோ குத்துவா பாப்பா தீர ஏனாங்க கேட்ட ஹுட்ட முழக்கீவா ஏப்பா ய் வந்துட்டம சொ நீர் சூருத்தூருக்கொண்ட் ஒன்னோட ஊகலிபுட் கல்லி கலாவத்திப்பா நமக்கு ஊ நர அந்த நம்ம

அக்கே கு கலாவத்த நம்ம தீர் இல்றாரா ஆஹ் அன்வாந்த் குடிவாந்த கொடுத்த அந்த அண்டே நானே கலாவத்தி எதி கல் கலாவத்தி நம்ம எதிர்க்க அன்ட ஆஹ் சுபதிரி அந்தரி நானே குரு புடி இல்ற நான் எல்லா இட அந்த அந்த ஆக்கி நோடவ இர்ப் அத்தி மனி வந்தவர்கோடுவா அந்த அன்லரி மத்திங்கர் அதுக்கடிக்கே ஆட்ட இல்ல நோடிக்கே அக்கே இன்னொந்த நம்ம தீர இதன் ஏன்கேள் ஆஹ் அஸ்டே இல்டி இல்லை சண்டி ஆஹ் நடி ஒ நடி வச்சோம் சுண்டினாக்கி ஜஜ்தாஜ்ஜி ல்ல மூத்த சக்கிரிச்சனாட் வரலாச்சிப்பாட போரங்கில அந்த மத்த மத்தி ஆல்ல வரங்கில நின் அந்த இவ்வளோ அந்த மாதிரி தண்ணி கேக் அது பண்டித்த இது கபுரி கபுரி அபராங்க உஷினி சசித்தன மோலி ஏட்டி ஒளகு ஆஹ் உம் ஹம் ஆச்சி நம்ம உச்ச உச்சி அடி உச்சி அட் மாங்க இன்னொரு சரி நம்ம ஆடிபிட்டு ஆஹ் சரோஜி இல் தரி பால முலக்கிளான் நம்ம வந்த இக்கி பிங்க இல்லி மத்தி பித்தி உங்க பிளான் ஆஹ் எல்லா நானே உள் உள் டம் பூம் டம்மா கதனி எல்லா ஊர்ல அருந்த வே இவ்ந்த வே பாட்டங்கி பட ரேட் படாணி சரி பா நனிக்க இன்னொன்னு நோட்ரி தோனக்கத்தங்க சரோஜிக்கு அந்தந்தே பா இன்னொன்னா பரா நான் கையங்க ஆகி ஆல இவ்ரே பத்தி தேவ் அவர சனவ் மணிக்கு ஊக்கணி ஓகே அந்த வார்க்கிழைக்க ஆ இல்லை பாப்பா எந்தி ஒன்னு சித்தர் நானே அன்னது பத்தி தேவ் பரலி ஒரு மாடாத்தான இவ்வளோ ஆ യ്ക്കേ ആ കലാവത്തില്ല നോക്കേ ഇല്ലേ ഇതീ അത ഓ ഹയ്യ ഇല്ല നോക്കേ മനദർശി മനദർശി കലാവ മനദരശേ തിരുക്കോണേനൊമ്മേ തിരുക്കോണേനൊ ഏ നോലപ്പ ഇത മറയ ആ കലാവ കല്ല ஹே இந்தார்க்கு ஒண்ணே ஒண்ணே பார்த்தா அம் அண்ணே ネックレスை மாட்டிடற சாமுळा அಂದ್ರ எல்லிவகு மாட்டிடறேன் மலை பார்த்ததெ தலை கிச்சதெ ஹாங்க இங்க ಹೇಳ್ತதெ வாக்கதெ ネックレス அரே உரப்பா மாட்டிடத்தானே ஹ் பல்லிய ото பல்லிய நோட வரதே நோட வரதே ತಿருகி ನನ್ನನ್ನು ಮೇ நோட வரதே கலாமதி ஹாய் கள்ளி ஹளே நோடல ல கேக் கள்ளி ஹாய் ಹೋಳ್ ಕಳ ಎ ಎಷ್ಟೊತ್ ಆತ್ರಿ ನಿಮ್ಗೆ ಹೇಳಣಿ ಆ ಬರ್ರಿ ಇಲ್ಲೇ ಬರ್ರಿ ಅಂತಂದ ಹೇಳಿ ಒಂದ್ ತಾಸ ಆತ ನಾನ್ ಇದಕ್ಕೆ ಕಾಯಕತ್ತೆ ನನ್ನ ಗಂಡಗೆ ಏನಾರ ಗೊತ್ತಾತಂದ್ರ ಬರ ಬರೀ ಏ ಬಾರ್ಕೊಲ್ ತೊಗೊಂಡ ಊರ್ ತುಂಬ ಓಳ್ಸಾಡಿ ಓಶಾಡಿ ಓಶಾಡಿ ಹೊಡಿತಾನ ಆ ಏನನಿಂದ ಗೌಡನ್ ಕೂಟ ಏನನಿಂದ ಆಚಿಕತಿ ಯಾಕ ಎಲ್ಲ ಯಾಕೆ ಹೋಗಿದ್ದಿ ಎಷ್ಟೊತ್ತಿಗೆ ಹೋಗಿದ್ದಿ ಯಾರ್ ಕೂಟ ಹೋಗಿದ್ದಿ ಯಾರು ಹೇಳಿದ್ರೆ ಎದಕ್ಕೆ ಅಲ್ಲಿ ಹೋಗಿದ್ದಿ ಅಂತಂದ ಚಲೋ ಮಾಡ್ತಾನ ನನ್ನ ಗಂಡ ಹೋಗೋ ನೀನ ನನಗೆ ಗೊತ್ತಾಗಂಗಿಲ್ಲ ಬಿಡೋ ದೇವ ನನ್ ಗೊತ್ತಾಗಂಗಿಲ್ಲ மலெஸ் ஆஹ் ஏன்மா ஏனார் ஒன் பூசியோகிள் அய்யா கலாவத்தி நான் நெக்லு தரக்கே ஆஹ் சுவாமர் அல்லே முந்த குட்ருப்பா நன் ஆஹ் ரோனியா ஏன் இத்த ஒன் எதுக்க ஒன் அந்த மகளிங்க ಆ ನೆಕ್ಲೆ ಅಂತಂದ ಅನ್ಯ ಅವ್ರ ಏನ್ ಹೇಳ್ಬೇಕ ಗೊತ್ತಿ ಹೋಗುವ ನೀ ನನ ಏನ್ ಹೇಳಿದ್ರು ಅಂದ್ರ ಗೌಡ್ರ ಈಗ ಏನ ನೀವ್ ಬಂಗಾರ ತೊಗೋಣಕ್ ಹೋಗ್ಬಾಡ್ರಿ ಬಂಗಾರ ತಗೊಂಡ್ರ ನಿಮ್ಗ ಬಾಳ ನಷ್ಟ ಆಕತ್ ನೋಡ್ರಿ ಇನ್ನೊಂದ್ ಆರ್ ತಿಂಗ್ಳ ಅಂದ್ರ ನೀವು ಬಂಗಾರ ತೊಗೊಂಡ ಹೋಗ್ಬಾಡ್ರಿ ಬಂಗಾರದಿಂದ ನಿಮ್ಗ ಐತ ನೋಡ್ರಿ ಅಂತಂದು ಅಂದ್ರ ನನಗ ದಿಗುಲ ಹುಡಿ ತೊಗೋಮಾರ್ಯ ಅಯ್ಯೋ ನಿನಗ ಗೊತ್ತಿಲ್ಲವ ಅವ್ ದೊಡ್ಡ ಫೇಮಸ್ ಗುರುಜಿ ಬುಂಗಿ ಬಾಬಾ ಅಂತವ್ ಯಾವಾಗ ಕೂಡ್ತಿಲ್ಲವ ನನಗೆ ಅಕಾ ಅಚಾನಕ್ ಆಗಿ ಕೂಡಿಬಿಟ್ಟವ ಕಲಾವತಿ ಹೇಳ್ತಾನಿ ಗುರುಜಿ ನೋಡಿ ನನ್ಗಾರ ದಿಗ್ಬರ ಮೇನ ಆ ಹಂಗ ಅಡ್ಡ ಬಿದ್ದ ಬಿಟ್ಟೆ ಎಬುಸಿ ಹೇಳಿದ್ರವ್ರೆ ನೋಡಪಾ ಅತಮ್ಮ ನಿನ್ನ ಜೀವನದಾಗ ಹಿಂಗೆ ಹಿಂಗೆ ಐತಿ ಅಕ್ಕಿ ಕತಿ ಬಂಗಾರ ತೊಗೋಳಕ ಹೊಂಟಿ ನೀನೀಗ ಬಂಗಾರ ತೊಗೋಳಕ ಹೋಗ್ಬೇಡ ಇನ್ನು ಆರು ತಿಂಗ್ಳು ನಿನಗೆ ಯಾ ಬಂಗಾರದಿಂದ ಹೋಗಿಲ್ಲ ನೀವೊಂದು ವೇಳೆ ಬಂಗಾರ ತಗೊಂಡಿ ಅಂದ್ರೆ ನೀನು ಈಗ ಬಂಗಾರದಿಂದ ಕಂಟ್ಕೈತೆ ನೋಡಪ್ಪ ಅಂತಂದು ಅಂದ ಅದಕ್ಕೆ ನಾನು ಏನು ಮಾಡಲಿಪ್ಪಾ ಪಾಪ ಕಲಾವತಿಗೆ ಬಂಗಾರ ತೊಗೋಳಕ ಹೊಂಟೈತಿ ಇವರು ಗುರುಜಿಯರು ಹಿಂಗೆ ಅಂದ್ರಲ್ಲಪ್ಪಾ ಅಂತಂದು ಮನುಷ್ಯ ಬ ಹಳ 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 ಅನ್ನ ಬಿಡ್ತಪ್ಪ ಆ ಎತ್ತಾಗ್ರಿ ಯಾಕ ಆಗಲಿ ತಗೊಂಡೇ ಬಂದ್ಬಿಡ್ಲೋ ಅನಿಸ್ಬಿಡ್ತ ಮತ್ತ ಹಿಂದಾಗಡೆ ನೋಡಪ್ಪ ನನ್ನಿಂದ ಪಾಪ ಕಲಾವತಿಗ ಏನಾರೂ ಆಗಬಾರ್ದು ಅಂತಂದು ಸುಮ್ಮನೆ ಹೊರ ಬಂದ್ಬಿಟ್ಟೆ ಕಲಾವತಿ ಆ ಹಿಂಗ ಹಿಂಗೆ ಆತ್ ನೋಡೋ ಮಾರ್ಯಾ ಅವರು ಗುರುಗಳು ಎಲ್ಲಿಂದ ಬಂದ್ರು ಏನೋ ಗೊತ್ತಿಲ್ಲ ನನ್ನ ಮುಂದೆ ಪ್ರತ್ಯಕ್ಷ ಆಗಿ ಹಿಂಗೆ ಹೇಳ್ಬಿಟ್ರು ಗುರೂಜಿ ಅವ್ರ ಭೂಂಗಿ ಭೂಂಗಿ ಗುರೂಜಿ ಕುರಿಜಿ ಏನ ಭೂಂಗಿ ಗುರಿಜಿ ನಾನು ಅಂತ ಎಲ್ಲಿ ತನ ಅವನಿಗೆ ಸಾಕೆ ಇಲ್ಲಪ್ಪ ಏ ಅಂತ ಎಲ್ಲಿ ಅವ್ ഏ തോ നൻ് ഹെങ്കി ഒന്നസരി തോർസ്രി നോടി എന്ത അവ ബംഗി ഗുരുജി ബംഗാദി കണ്ടക്കൈത്തി അോർസി നോട്ബർത്ത നാ